ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு இந்த புடவை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். என்னுடைய 19வது பர்த்டேக்கு எங்கள் அம்மா எனக்காக வாங்கி கொடுத்த பனாரஸ் பட்டு புடவை இது. இதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது. கும்பகோணத்தில் ஒரு மாமி இருந்தா. அந்த ரோட் எங்கள் ஆற்றுலேருந்து அந்த எண்டில் இருக்கிற ஒரு வீட்டில் ஒரு மாமி இருந்தா. அவாத்துல யாரோ வாரணாசி காசியில் வேலை பண்ணிட்டு இருந்தா. அப்போ அந்த மாமி அவள்கிட்ட சொல்லி புடவைகள் வரவழைச்சு இங்கே விற்பா. அப்போல்லாம் திருபுவனம் புடவை 1800 ரூபாய் 2000 ரூபாய்க்குள்ளேயே கிடைக்கும். ஆனால் இந்த புடவை 2500 ரூபாய். அன்னைக்கு இது காஸ்ட்லி எங்கள் ஃபேமிலிக்கு. ஓகே, ஸோ எங்கள் அம்மா உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டால் ஆற்றுக்கு எடுத்துன்னு வந்துட்டோம். எனக்கு அந்த புடவையோட வெயிட்டை பார்த்துட்டு பயமாயிடுது. ஏன்னா நான் வந்து கல்யாணம் ஆகும்பொழுது என்னோடய வெயிட் 44.5 44 அப்படி தான் இருந்தேன். 50 கிலோ கூட நான் அப்போ இல்லை. அப்போது இந்த வெயிட்டை எப்படி தாங்குவேன்ற ஒரு பயம் வந்தது. ஏன்னா அப்போ பாவாடை தாவணி தான் நான் ரெகுலராக கட்டிப்போம். அதனால் ஆற்றுலேயும் பாவாடை தாவணி, வெளியிலையும் பாவாடை தாவணி. இந்த நைட்டி போட்டுக்கிற கல்ச்சர் அதெல்லாம் அப்போ தெரியாது, கிடையவும் கிடையாது. ஆற்றுல அலவும் பண்ண மாட்டான்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த புடவை வந்து அந்த மாமி எனக்கு வாங்கி கொடுத்து வித்தின் 20 டேஸில் சடனாக எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆச்சு. அதான் கல்யாணங்கிற பேச்சே கிடையாது, ஜாதகம் எடுக்கங்கிறது பேச்சே கிடையாது. ஆனால் சடனாக எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆச்சு. நிச்சயம் ஆச்சுன்னா பேச்சுவார்த்தை முடிஞ்சுது. பொண்ணு பார்த்தா பிடிச்சி போச்சு. அப்போல்லாம் பொண்ணு பார்க்கறதுன்னா ஆற்றுக்குள்ளே வச்சு யாருக்கும் தெரியாமையா இப்போ மாதிரியா நடக்கிறது? தெருவே வந்தது, சொந்தக்கார பூரா வந்தா. எங்கள் சைட்லேருந்தா கிட்டத்தட்ட 40-45 பேர் இருந்திருப்பா. ஓகே, அந்த மாதிரி ஒரு ஊரையே கூட்டி மினி நிச்சயதார்த்தம் மாதிரி தான் பொண்ணு பார்க்கறதே நடந்தது. ஜாதகம்லாம் பொருந்தி அதுக்கப்புறமா பார்த்தாலான்னா இல்லை, பொண்ணு முதல்ல பார்த்துட்டு அப்புறம் தான் ஜாதகம் பார்த்தா. ஸோ பொண்ணு பார்த்தா பொண்ணு பிடிச்சி போயிடுத்து. அதனால் அந்த மாமிக்கு கைராசின்னு பேர் எங்கள் ஏரியாவில் வந்துடுத்து. எங்கள் பெரியம்மா உடனே தன் பொண்ணுக்கும் ஒன்று வாங்கினான். அது கோஇன்சிடென்ஸ்ன்னு நீங்கள் நினச்சிக்கணுமா என்ன நினச்சிக்கணுமான்னு தெரியாது. எனக்கு கல்யாணம் ஆன 10 நாளில் அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுது. ஸோ அந்த மாமிக்கு எங்களால் நல்ல வியாபாரம் பிச்சின்னு போச்சுன்னு வச்சுக்கோங்க. Apart from this interesting story, இந்த புடவை வந்து நான் ஜாஸ்தி என்னோடய 20s கட்டின்றதே கிடையாது. இதை கட்டிக்கணுன்னா எனக்கு அப்போ ஒரு பயம் இருக்கும், இதை எப்படி நான் ஹேண்டில் பண்ணுவேன், ஹெவியாக இருக்கே ஹெவியாக இருக்கே அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சு. இது முதல்ல முதல்ல வந்த புதுசில் எப்படி கட்டிக்கணும்னு தெரியாது. ஏன்னா இது சென்டர் பார்ட்டு மாத்திரம், அதுக்கப்புறம் ஒரு ஃபேஷன் வந்தது பார்த்தீங்களா, இந்த ப்ளீட்ஸ் மாத்திரம் ஒரு டிசைன், புடவை ஃபுல்லாக ஒரு டிசைன்னு. அந்த மாடல் அப்பயே கொண்டு வந்திருந்தாவா வாரணாசியில் காசி புடவையிலலாம், இந்த பனாரஸ் புடவையில். ஸோ இது வந்து அப்போ எப்படி கட்டிக்கணும்னு தெரியாமல் இது கரெக்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் அதுக்கப்புறம் பிடிச்சி போய் என்னோடய 30s நான் நிறைய கட்டிட்டேன் இந்த புடவைய. அப்புறம் என்னோடய 40s அப்பப்போ பூஜைக்கு, அதுக்கு ஸ்கூலில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு, ஈவினிங் ஃபங்க்ஷன் ஜிகு ஜிகுன்னு போகிற மாதிரி இருந்தால், என்னோடய டீச்சர்ஸ் யாராவது முஸ்லீம்ஸ் வீட்டில் கல்யாணம்னா அதுக்கெல்லாம் வந்து ரெகுலராகவே நான் இதை வந்து கட்டின்னு போயின்னு இருந்தேன். எப்போவாவது ஆற்றுல பூஜைன்னா எடுத்து கட்டிப்பேன். அப்புறம் திருப்பி ஆஸ் யூஷுவல் ஷாம்பூவில் அலசி வச்சுடுவேன். இன்றைக்கி வரைக்கும் ஜரிகையும் ஒன்றும் ஆகலை, புடவையும் ஒன்றும் ஆகலை. இது எந்த அளவுக்கு இது வந்து வெள்ளி ஜரிகையாக ஒரிஜினலாக எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் அம்மா என் வாழ்க்கையில் எனக்கு முத முதல்ல வாங்கி கொடுத்த மயில் கழுத்து புடவைக்கு பிங்க் பார்டரில் இருக்கிற பனாரசி பட்டு, முத முதல்ல எனக்கு பட்டு புடவைன்னு ஒன்று வாங்கினதே அப்போ தான். அம்மா அப்பா எனக்கு வாங்கி கொடுத்த புடவை ஃபஸ்ட்டு புடவை. அதனால் என்கிட்ட எத்தனை புடவை இருந்தாலும் இந்த புடவை ஸ்பெஷல். ஆனால் நான் இதை வாங்கின அன்னைக்கு இது ஏன் வாங்கினேன்னு சண்டை போட்டேன். எப்படி நான் கட்டிக்க முடியும்னு நினச்சேன். எவ்வளோ ஹெவியாக இருக்குது, தலையில் தூக்கி வச்சுன்னு நான் நடக்க தான் முடியுமே ஒன்று கட்டிண்டு நடக்க முடியாதுன்னு சண்டை போட்டிருக்கேன் நான். அன்னைக்கு இருந்த நிலைமை அப்படி. இன்னைக்கு என் வெயிட்டில் வந்து 100ல் ஒரு பங்கு கூட இது இருக்காதுன்னு வச்சுக்கோ, அது வேற விஷயம். But lots of memories of this saree. It is prestigious to me. இவ்வளோ நல்லா கிராண்டாக saree போட்டுண்டு அதுக்கு மேட்சிங்காக ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு காட்டா எப்படி? அதனால் தீக்ஷா கல்யாணத்துக்கு வாங்கின விக்டோரியன் ஜுவல்லரி செட்லேருந்து ஒன்று எடுத்து போட்டுட்டேன், மேட்ச் ஆகட்டும் என்னட்டும். இதுதான் இன்னைக்கு என்னோட புடவையோட ஸ்டோரி. பனாரசி. இப்போல்லாம் பனாரசி ஹெவியாக வரதில்லை, லைட் வெயிட்லேயே வருது. காஞ்சிபுரம் மாதிரி அதுவும் லைட் வெயிட்லேயே கூட இருக்குது. Please check that out. நமஸ்காரம்.